Hello viewers, Pandian store சீரியலோட next upcoming ப்ரமோவில் என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்களை நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. தங்கமயில் இருந்துட்டு தெரியாமல் ஃபோட்டோஸ்லாம் வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. அதனால் அவங்க ஃபேமிலியே வந்துட்டு செம்ம கடுப்பில் இருக்காங்க. இப்படி இல்லாமல் வந்துட்டு குரூப்பில் ஒரு ஃபோட்டோஸ் அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் கால் பண்ணி, என்ன தங்கமயிலு நீ பண்ணிகிட்ருக்க, எல்லோரும் வந்து பெரியவங்கெல்லாம் இருக்காங்க குடும்பத்தில் குரூப்பில், அதில் போயிட்டு இப்படியெல்லாம் ஃபோட்டோ அனுப்பிச்சா அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றாங்க. அம்மா இல்லைம்மா, நான் வந்து ஒரு ஃபோட்டோ தான் அனுப்பிச்சேன், பார்த்தா நிறைய ஃபோட்டோஸ் போயிடுச்சுமான்றாங்க. உனக்கு இதெல்லாம் தேவை தாண்டி, எதுக்கு ஃபஸ்ட்டு நீ குரூப் ஓப்பன் பண்ணி எல்லாத்துக்கும் நீ வந்து அமுச்சிட்ருக்க சொல்லு பார்க்கலாம், போன வேலையை மட்டும் நீ பார்க்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அம்மா தெரியாமல் தாம்மா அமுச்சு விட்டேன்றாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது தங்கமயிலு, எப்படி அந்த ஃபோட்டோ டெலீட் பண்ணுன்றாங்க. அம்மா அந்த டெலீட் பண்ணுற ஆப்ஷனும் வந்து போயிடுச்சுமான்றாங்க. நீ பண்ணுறது சரியே கிடையாது தங்கமயிலு, உங்கள் மாமாவுக்கு நீ தான் போயிட்டு பதில் சொல்ல வேண்டியது இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் நீ என்னவோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்றாங்க. சரவணனும் தங்கமயில் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து பாண்டியன் இருந்துட்டு தங்கமயில் கிட்ட, என்னம்மா இப்படியெல்லாம் நடந்துக்கிற நீ, கொஞ்சம் கூட சரியில்லைம்மா தங்கமயில், ஃபோட்டோஸ் அனுப்புகிற நார்மல் ஃபோட்டோஸ் அனுப்ப வேண்டியதானே, இந்த மாதிரியெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோஸ் அனுப்புனா என்ன நினைப்பாங்க சொல்லு பார்க்கலாம் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மாமா, நான் தெரியாமல் கை தவறி தான் அனுப்பிச்சிட்டேன்றாங்க. இருந்தாலும் நீ பண்ணது தப்பு தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ஒரு பக்கம் திட்டுறாங்க. சரவணன் வந்துட்டு அவளுக்கு கொஞ்சம் கூட புத்தியே இல்லைம்மா, என்னதான் இவ பண்ணுறான்னு எனக்கு ஒன்றும் புரியல, எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குன்றாங்க. கோமதியும் வந்து ஏன் தங்கமயிலு இப்படிலாம் நீ பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யாருமே யோசிக்காமல் தங்கமயிலை வந்து திட்டிக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோஸும் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.